Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet Dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தாமரை விதை Payasam பண்ண போகிறேங்க. அது ஒரு கப்பு. இதை மக்கானான்னு சொல்லுவாங்க. நம்ம சென்னை வாசிகள்லாம் இதில் தாமரை விதைன்னு சொல்லுவாங்க. அது எடுத்திருக்கேங்க ஒரு கப்பு. அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. அரை கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாகு காசுவோம். அதை ஒரு 15-20 முந்திரி, 15-20 பதாம், இதை நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி போடலாங்க. இப்போ வாங்க முதல் பாகு காசிக்கலாம். நான் இந்த கப்பில் தாங்க அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஜவ்வரிசி நம்ம ஒரு அரை ஹவர் ஊற வச்சுக்கலாம். இதையும் வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம், அப்புறம் வாஷ் பண்ணிவிடுவாங்க. இது ஒரு வாரம் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு நம்ம இந்த வெல்லத்தை காசிக்கலாங்க. அடுப்பத்தை வச்சிடுறேன். இப்போ இந்த வெல்லத்தை காசிக்கலாங்க. வெறும் கரையணும், அவ்வளோதாங்க. நம்ம டஸ்டெல்லாம் எடுத்துடலாம், வடிகட்டிடலாம் அதனால. சரிங்களா? சரி, இது இப்போது கரையிட்டோங்க, பார்க்கலாம். பாருங்க, வெல்லத்தை காசி வச்சிட்டாங்க. ஜவ்வரிசியும் கழுவி ஊற வச்சிட்டேன். ஒரு இருக்கட்டும், ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த தாமரை விதையை வறுத்துக்கலாங்க. ஒரு 2 டீஸ்பூன் அடுப்பற்ற வச்சுருக்கேன். இந்த பாத்திரமும் வச்சாச்சு. 2 டீஸ்பூன் நெய் விடுவாங்க. ஸ்டீலுன்றதுனால பாருங்கள் பயங்கரமாக சூடு ஏறிடுது. இதை கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. ஃப்ளேம் ஸ்லோவில் தாங்க வைக்கணும். போதுங்க. இது லைட்டாக வறுப்பட்டுதும் நம்ம இதை ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த பதாமும் முந்திரியும் நான் கொஞ்சம் பொண்ணும் பாதியமாக ஒரு ஓட்டு மிக்சியில் போட்டு ஓட்டிகிட்டு வந்துடுறேங்க. அப்புறம் இதை நம்ம இதில் இப்போது இதே பாத்திரத்தில் நான் பால் ஒரு 750, சாரி 750 ml எடுத்துக்கலாங்க. நான் 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபுல் க்ரீமு. நம்ம 750, சாரி 80 80ன்னே வருதுங்க. 750 ml ஊற்றிக்கலாம். பார்க்கலாங்க.
இப்போ 750 ml நான் பால் ஊற்றிட்டேங்க, வச்சுருக்கேன். இது வந்து கொதிக்கட்டும். இப்போ ஸ்லோ ஃப்ளேம் பண்ணிடலாம். பாருங்கள், 250 ml பால் எடுத்து வச்சிட்டேங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க புரியும். இந்த தாமரை விதையில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குங்க. ஆனால் இதில் நிறைய புரோட்டீன், நிறைய சத்துக்கள்லாம் அடங்கியிருக்குங்க. இது ஹார்ட்டுக்கு நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது, நம்மளுக்கு லேடிஸுங்களுக்குலாம் ரொம்பவே நல்லதுங்க. இடுப்பு வலி, கால் வலி, மூட்டு வலி எல்லாம் போக்கக்கூடியதுங்க. டெய்லி நீங்கள் ஒரு கப்பு பாலில் ஒரு 10-20 போட்டு நீங்கள் காசி குடிச்சிங்கன்னா, நைட்டில் குடிச்சிட்டு படுத்திங்கன்னா பாருங்கள், காலையில் எழுந்துக்கும் போது நீங்கள் உங்களுக்கே தெரியும், ஃபீல் பண்ணுவீங்க. நல்ல மாதிரி சுறுசுறுப்பாக எழுந்துப்பீங்க. அந்த மாதிரி இருக்குங்க. இது ரொம்பவே நல்லது. இங்கே நார்த்லலாம் ரொம்ப நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இதில் லட்டு பண்ணுவாங்க, இதுலேயே இந்த மசாலா போட்டு சப்ஜிலாம் பண்ணுவாங்க, கிரேவி பண்ணுவாங்க, இதை லட்டு பண்ணி சாப்பிடுவாங்க, அல்வா பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம எப்படி அவல் யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி இவங்க இந்த Makhana தாமரை விதையை நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து ஈஸியாக சொல்லப்போனால் மக்கானான்னு சொல்லுங்க. தாமரை பூ விதைன்னு சொன்னால் பெருசாக வருதுங்க. அதனால தான் நான் Makhana மக்கானான்னு சொல்கிறேன். Makhana ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துங்க. நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நீங்கள் பேபி ஃபுட்டாக கூட இதை யூஸ் பண்ணலாங்க. இதை நம்ம அரைச்சி வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு எங்கன்னா நீங்கள் போகிறீங்கன்னா 6 மாதம் குழந்தைலேருந்து ஒரு 1.5-2 வயசு குழந்த வரல நீங்கள் இதை கரைச்சி குழந்தைங்களுக்கு கூட ஏதாவது ஃப்ரூட்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி ஊட்டலாங்க. சரிங்களா? ஓகே, இதோட பெனிஃபிட்டில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க, நிறைய பெனிஃபிட் இருக்குது. யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். சரி, இது இப்போ கொதிக்கிட்டோங்க, பார்க்கலாம். பாருங்கள், முந்திரியும் பதாமியும் நான் ஒரு ஓட்டு ஓட்டிட்டேங்க. பாருங்கள், ஒன்றும் பாதியமாக இருக்குது. இதை எப்படி வச்சிடலாம். இப்போ நான் இந்த ஜவ்வரிசிலேருந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டேங்க. இப்போ பாலும் கொதிச்சிருச்சு பாருங்கள். நான் ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். போட்டுக்கலாம். இதையும் வடிகட்டு வந்துடலாம். போட்டுக்கலாங்க. இப்போ ஃப்ளேம் ஹை பண்ணிடலாம். எப்படி நம்ம கொதிக்கிற வரலாம் அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் வெந்து வரட்டும், பார்க்கலாங்க. பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடுதுங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரில பாருங்கள், கண்ணாடி மாதிரி எடுத்து அவ்வளோதான், நல்லா வெந்துடுத்து நான் பார்த்துட்டேங்க. இப்போது அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த தாமரை பூ விதையும் சேர்த்துக்கலாங்க.
அப்புறம் நம்ம பதாமும் முந்திரியும் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வச்சோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நான் கார்னிஷ்காக நிறுத்திடுறேன். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. அவ்வளோதாங்க, ஒரு கொதி வந்துடுது பாருங்கள். இந்த தாமரைப்பூ விதை வந்து ஜாஸ்தி நேரம் வேக தேவையில்லைங்க. அது போட்டதுமே நல்லா ஒரு மேஷ் ஆகிடும், வெந்துடுங்க அது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறட்டங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெல்லம், அதை நம்ம விடலாம். இப்போது சூடு ஆறணும் இது, இல்லைன்னா இப்போ விட்டிங்கன்னா திரிஞ்சிரும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. சூடு ஆறுந்தும் நம்ம அந்த வெள்ளை தண்ணியை விட்டு ஃபினிஷ் பண்ண வேண்டியது தாங்க. பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன் நான். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் நான் நல்லா ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சிட்டேங்க. இப்போ பாருங்கள், இவ்வளோ திக்காக எடுத்து நான் இதில் தண்ணியே விடலைங்க. நான் யூஸ் பண்ணது வந்து நைலான் ஜவ்வரிசிங்க. ரொம்ப பொடிசாக இருக்கும். குயிக்காக ஒரு நான் யூஸ் பண்ணது நைலான் ஜவ்வரிசிங்க. அந்த மாதிரி கடையில் கேட்டால் கிடைக்கும் பாருங்கள். அது ரொம்ப பொடிசாக இருக்கும் பாருங்கள், கடுகு மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ருசியும் நல்லா இருக்குங்க. அதை நீங்கள் வாங்கி அரை ஹவர் ஊற வச்சிட்டிங்கன்னா அது வந்து பால் இழுக்காது, சீக்கிரமாக குயிக்காகவே வெந்துடும். அதனால தான் பாருங்கள், நான் 750 ml milk தான் யூஸ் பண்ணேன். தண்ணி சுத்தமாக யூஸ் பண்ணலைங்க. நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சோமே அந்த தண்ணி தான். இப்போ நம்ம வெல்லம் விட போகிறோம் பார்த்திங்களா, அந்த கரைச்சல் அந்த தண்ணி தாங்க. சரி, நம்ம வெல்லம் விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். நான் இப்போ Sweet எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம விடலாங்க. இதுவே கரெக்டாக இருக்குதுங்க. இதை பாருங்கள், நிறுத்திட்டேன் நான். இவ்வளோ மீந்து போச்சு, வேறு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச தாமரைப்பூ விதை ஜவ்வரிசி மிக்ஸ் Payasam ரெடி ஆகிடுதுங்க. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.